ஹலோ கேஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோவில் பாம்பன் சுவாமிகள் கோவில். பாம்பன் சுவாமிகள் அவர்கள் ஜீவசமாதி அடைஞ்ச இடம் இது. திருவான்மியூரில் இருக்குது. இன்றைக்கி குரு பூர்ணிமான்றதுனால ஒரு ரொம்ப விசேஷமான நாள் இன்னைக்கு.
சுருக்கமான ஒரு இன்னைக்கு
இதை ஒவ்வொரு வருஷமும் இங்கே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க.
நல்ல நாள்.
உங்களுக்கு இந்த சைடு டைம் கிடச்சிங்கன்னா எப்போ வேணாலும் இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள்.
அதனால் வரலைன்னா கிடைக்கலங்கிறது கிடையாது, இருக்கின்றன நிச்சயமாக உண்டு.
நல்ல ஒரு அமைதியான இடம் இது. நன்றி.
அந்த அளவிலே நாம் நிறையா பாடல்களை அவருடைய அவன் அருளாலே அவன் தாள் வணங்கினேன் சொல்வது போல அவனுடைய அருளை பெறுவதற்காக இப்போது பாடல்களை எல்லாம் பாடி அவர் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். சுருக்கமான ஒரு இன்னைக்கு நல்ல நாள். அதனால் வரலைன்னா கிடைக்கலங்கிறது கிடையாது, இருக்கின்றன நிச்சயமாக உண்டு. அந்த அளவிலே நாம் நிறையா பாடல்களை அவருடைய அவன் அருளாலே அவன் தாள் வணங்கினேன் சொல்வது போல அவனுடைய அருளை பெறுவதற்காக இப்போது பாடல்களை எல்லாம் பாடி அவர் திருவடிக்கு சமர்ப்பிப்போம்.